ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to crazy annan thangachi channel. My life is a teacher. So வாங்க இன்னைக்கு கறிவேப்பிலை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடான உடனே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த துவையலெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ ரேஷியோ காட்டின மாதிரி ஒரு கையளவு கடலைப்பருப்பு, ஒரு கையளவு உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு லைட் கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சுக்கோங்க. பொரிஞ்ச உடனே என்ன செய்றீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா சேர்த்து, ஆனால் இது எல்லாமே வந்து நீங்கள் சிம்மில் வச்சு தாங்க பொரிச்சுக்கணும். பொரிஞ்ச உடனே வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வரமிளகாவை எடுத்து நல்லா ஒரு லைட் ப்ரௌனாக வர அளவுக்கு பொரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்மில் தாங்க வச்சு செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கைப்பிடியான கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த துவையல். அதுக்கப்புறம் பூண்டியும் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப மொட மொடன்னு வரணுன்ற அவசியம்லாம் இல்லை. கொஞ்சம் மெத்துன்னு ஆன உடனேவே நீங்கள் வந்து மஞ்சள் சேர்த்து ஒரு ரெண்டு தடவை கலரி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வ வறுத்ததெல்லாம் ஆறின உடனே சின்ன ஜாரில் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கங்க. மாற்றிக்கிட்ட உடனே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இது முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கணுங்க. அந்த புளியோடவே கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ அந்த ஊற வச்ச புளியும் அந்த தண்ணியும் தான் சேர்த்து வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஸ்பெஷலாக எந்த நார்மல் வாட்டர் நம்ம சேர்க்க போகிறது கிடையாதுங்க. அண்ட் then டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா ஒரு சாஃப்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்கங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வந்து நம்ம நல்ல ஒரு சீசனிங் பண்ணிடலாம், அதாவது தாளிச்சிடலாங்கங்க. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு நாலு வெந்தயம் வாசனைக்காக, அண்ட் then வரமிளகா ஒரு ரெண்டு வரமிளகா, அப்புறமா பூண்டு இருந்ததுன்னா ஒரு ரெண்டு பல்லு பூண்டை வந்து அப்படி கொஞ்சம் நச்சு அந்த எண்ணெயோட சேர்த்துக்கோங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அரோமா கொடுக்கும் அந்த துவையலுக்கு வந்து. அண்ட் then கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு நல்லா தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து என்ன செய்யணும்னா இந்த எண்ணெயோட சேர்த்து ஒரு ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இது ரைஸ்க்குங்க, ஹாட் ரைஸில் கீ விட்டு பசங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லதுங்கங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாமும் சூப்பராக வந்து செட் ஆகும். அண்ட் கருவேப்பிலோட பெனிஃபிட்ஸை வந்து சொல்லி மாளாதுங்க. So weekly once or twice உங்களுக்கும் நீங்கள் சாப்பிடுங்க, பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஸோ மறக்காமல் என் சேனலை like and subscribe. Thank you.